ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த விலாகில் இப்போ என்ன பார்க்க போகிறோன்னா நம்ம ஒரு ஒயர் கூட தான் பார்க்க போகிறோம். இங்கே பாருங்கள், ரொம்ப வந்து ரொம்ப பெருசாகவே வந்திருக்கும். ஆல்ரெடி நான் வந்து ஒரு வீடியோ போட்டிருப்பேன் இதே மாதிரி மார்க்கெட் கூட ரொம்ப பெரிய சைஸில், அதாவது 4 ரோலில் அளவுகள்லாம் நான் அதில் சொல்லியிருப்பேன் பாருங்கள். இது வந்து ரோஸு, இது பிங்க்கில், சாரி பிங்க்கு ஒயிட்டும் சேர்ந்த மாதிரி போட்டிருப்பேன். அந்த கூட வந்து பிங்க்கும் ப்ளூவும் சேர்ந்த மாதிரி போட்டிருப்பேன். எவ்வளோ பெரிய ஒயர் கூடையாக நம்ம கிடச்சிருக்கு பாருங்களேன். ரொம்பவே நல்லா பெரிய கூடையாக இருக்குது. இது நான் ஒரு பக்கம் கைப்பிடி போட்டுட்டேன். அதாவது ஏணிப்படி முடிச்சு தான் போட்டிருக்கேன். ஏணிப்படி முடிச்சுன்னா கொஞ்சம் டிஃப்ரெண்ட் தெரியும். எப்படின்னு பார்த்தீங்கன்னா நார்மல் போட்டோம்னா கொஞ்சம் மேலேயும் கீழேயுமா இருக்கும். இந்த ஏணிப்படி முடிச்சு, அதாவது எப்படி இது ஏணிப்படி முடிச்சுன்னு சொல்கிறாங்கன்னா ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வருது இல்லையா, அதனால் அதை ஏணிப்படி முடிச்சுன்னு சொல்கிறாங்க. பார்க்கவுமே ரொம்ப அழகாக தான் இருக்கும். இங்கே பாருங்கள், நான் பாக்ஸ் மாதிரி போட்டிருக்கேன் இல்லையா. நான் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் தான் எனக்கு ஒயர் கிடச்சிச்சு. ஸோ இந்த பக்கம் ரோஸ் இருந்ததுனால நான் வந்து ஓகே டிஃப்ரெண்ட்டாக இருக்கட்டுமேன்னு சொல்லிட்டு நான் இது பாதி இது பாதி போட்டிருக்கேன். இந்த மாதிரி நீங்கள் வந்து போட வேண்டாம், பார்க்கறதுக்கு அழகாக தான் இருக்கும். ஸோ வந்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் இந்த மாதிரி ஒயர் நான் கம்மியாக இருந்ததுனால நான் போட்டேன். இல்லாட்டி இந்த மாதிரி பாக்ஸ் மாதிரியே போடுங்க, செம்ம சூப்பராக இருக்கும். இது என் ஃப்ரெண்டு ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க. ஸோ அவங்களுக்காக வேண்டி தான் நான் இந்த கூட போட்டேன். இது வந்து நம்ம கற்றுக்கிறது ரொம்பவே ஈஸி தான். கற்றுட்டு பேசாமல் இருக்காமல் நம்மளுமே வந்து அப்பப்போ வந்து நம்ம இந்த மாதிரி போட்டு பார்த்துக்கணும். ஏன்னு சொன்னால் மறந்துடுவோம். அதனால் இந்த மாதிரி நம்ம கடையில் வாங்கிக்கலாம், ரேட்டும் கம்மி தான். ஸோ நம்மளாக பின்னும்போது அது ஒரு ஹாப்பினஸ்ஸாக இருக்கும், ரொம்பவே ஜாலியாகவும் இருக்கும். பாருங்களேன் எவ்வளோ பெருசாக இருந்திருக்கு பாருங்கள். இதில் நான் வந்து 2 பாஞ்சு தலகாணி வச்சேன். செம்ம சூப்பராக இருக்குது. இது பார்த்திங்கன்னா இன்னும் 2 கூடவுமே வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் லன்ச் கொண்டு போய்க்கலாம். லன்ச்சுனா டூர் போகிறோம் இல்லையா, அது நல்லா பெரிய கேரியராக வச்சுக்கலாம், வாட்டர் can வச்சுக்கலாம். இந்த மாதிரி நிறைய திங்ஸ் வந்து இதில் கேரி பண்ணி வச்சுக்கலாம். ரொம்பவே சூப்பரான ஒரு பேகு தான் இது. நம்ம கட்டப்பையெல்லாம் பார்த்திங்கன்னா அந்த காது அந்து போயிடும், இது அப்படி அருகாது. எனக்கு ரொம்ப ஹாப்பி, ரொம்ப நல்ல கூடையாக வந்திருக்கு. ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கும் போட தெரிஞ்சிச்சுன்னா அப்பப்போ போட்டு பார்த்துக்கோங்க, மறந்துடும். நம்ம எந்த தொழில் பண்ணாலுமே எந்த நமக்கு என்ன தெரிஞ்சாலுமே அதை நம்ம ட்ரை பண்ணிக்கிட்டே இருந்தால் தான், இல்லாட்டி கண்டிப்பாக மறந்துடும். நீங்களும் இந்த மாதிரி போட்டு பார்த்து எடுத்துகிட்டு போனீங்கன்னாலே அது உங்களுக்கு ஒரு ஹாப்பினஸ் தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என்னுடைய வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். என்னுடைய குரல் கொஞ்சம் கொஞ்சம் உங்களுக்கு வந்து இதாக தான் இருக்கும், ஏன்னா ரொம்ப கோல்டாக இருக்குது. ஸோ நம்ம ஊரில் மழை பெஞ்சிக்கிட்டே இருக்குது, பனி அதிகமாக இருக்குது. குழந்தைங்களை வந்து சேஃபாக வச்சுக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த விளாகில் பார்ப்போம். பாய்.